இன்று நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், சொத்து விஷயங்களிலே நமக்கு தர வேண்டிய ஹக்கை, அதாவது உரிமையை தராமல் பிடுங்கி வைத்திருப்பாங்க, தர மறுப்பாங்க. அல்லது நம்முடைய பொருள் காணாமல் போயிருக்கும், திரும்ப கிடைக்காது. இந்த மாதிரி, அல்லது கோர்ட்டில் நம்முடைய கேஸ் நடந்துகிட்டு இருக்கோம், நமக்கு நம்முடைய பக்கத்தில் சத்தியம் இருக்கும், ஆனால் வந்து இழுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு நம்ம எதனை ஓத வேண்டியது, அது நமக்கு திரும்ப கிடைக்க நாம் செய்ய வேண்டிய அமல் என்ப என்ன என்பதனை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் இதனை அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்யுங்க. ஏன்னா நம்மை போல கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அது உதவியாக இருக்கும். அவர்கள் அதிலிருந்து வெளியாகினான்னா அவருடைய துவா பரக்கத்து உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் உதவி செய்வானாக. கணிதக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி அவங்ககிட்ட சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், என்னுடைய மகனை யூதர்கள் கடத்தி வைத்திருக்கிறார்கள், சிறப்படுத்தி வச்சிருக்கிறாங்க, அவரை திரும்பி வர்றதுக்கு நான் என்ன ஓதுன்னு கேட்குறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலீம். இது அதிகமாக ஓத சொல்கிறாங்க. அதே மாதிரி இது அதிகமாக ஓதுறாங்க. யூதரிடத்தில் வந்து சங்கிலியால் கட்டப்பட்ட அவருடைய மகன், அந்த சங்கிலி ஒரு சமயத்தில் அது வெடித்து சிதறிடுது. அவங்க என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. புறப்பட்டு வரக்கூடிய சமயத்தில் அங்கே ஆடு ஒட்டாமலாம் இருக்குது, எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு வந்துடுறாங்க. இரவு நேரத்தில் வரக்கூடிய சமயத்தில் அப்படியே பகல் விடி விடிய பகலில் அப்படியே எல்லாம் ஓட்டி வந்துடுறாங்க. ஊருக்கு வந்துடுறாங்க. வந்தோடனையும் இந்த விஷயத்தை நிமிஷா போய் சொல்கிறான், யாரை சொல்லலாம், இது மாதிரி என் மகன் வந்து தப்பிச்சு வந்துட்டார், வரக்கூடிய சமயத்தில் அங்கே உள்ள ஒட்டகங்கள் இதையெல்லாம் வந்து ஓட்டி வந்துட்டார், இது இது கூடுமான்னு கேட்கும்போது நிமிஷா சொல்கிறாங்க, தாராளமாக கூடுவோம். ஏன்னு சொன்னால் இது கனிமத்து பொருள். எப்படி போரில் வெற்றி அடையும் போது அவருடைய பொருளெல்லாம் நமக்கு கனிமத்தாக கிடைக்கிதோ, அதே மாதிரி உங்களுடைய பையனை அவன் வந்து அவங்க வந்து இந்த இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணம் காரணமாக என்ன செய்யிருக்காங்க, அவங்க பிடிச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து ஒரு இஸ்லாமிய போர்க்கைதி தான். அதனால் அது வந்து உங்களுக்கு கூடும் அப்படிங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அதை ஓதியதன் காரணமாக பையனும் திரும்ப வந்துடுறான், மிகப்பெரிய ஒரு செல்வமும் அவங்களுக்கு வருகிறது. ஆகவே இந்த துவாவை எப்படி ஓதுவது? டெய்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் பதினோரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் ஆயிரம் தடவை ஓதிவிட்டு, யா அல்லாஹ், நான் ஓதிய இந்த சலவாத் திக்ருடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக, எனக்கு வர வேண்டியதை கிடைக்க செய்வாயாக. காணா போனதுன்னா காணா போனது, அல்லது கோர்ட்டில் உங்களுக்கு வர வேண்டியதுன்னா வர வேண்டிய வர வேண்டிய ஹக்கு உரிமைகள் வரணும், அல்லது உங்களுக்கு தராமல் வச்சிட்ருக்காங்க இல்லையா, அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு என்ன செய்யலாம்? நீங்கள் துவா செஞ்சுட்டு அப்போ என்ன தேவையோ கேட்டுட்டு திரும்ப செலவாத்து மூணு தடவை ஓதி முடிச்சிடணும். இது காலை மாலை. இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு தடவை செய்கிறாங்க அஞ்சு ஐநூறு ஐநூறாக மாற்றிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை பின்னாடியும் மூணு மூணு தடவை இதை துவா செஞ்சுட்டு வாங்க. தஹஜத்தில் துவா செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி த செய்துட்டு வரும்பொழுது குறைஞ்சபட்சம் நாற்பத்தி எது செய்தாலும் நாற்பத்தோரு நாள் விடாமல் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் திரும்பி கிடைக்கும். கிடைஞ்சாலும் கிடைத்தாலும் இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கிடைச்ச பொருள் கிடச்சின்னு சொன்னால் ஆயிரம் தடவை ஓத முடியாட்டாலும் ஓதினா ரொம்ப சிறப்பு. முடியாட்டாலும் குறைஞ்சபட்சம் நூறு தடவையாவது காலை மாலை செலவாத்தோடு ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பொருள் கிடச்சிச்சு துவா செய்யுன்னு சொன்னால் திரும்ப அதை ஓதுவதை விடாமல் ஓதிக்கிட்டே உங்களுக்கு என்ன வேணாலும் கேட்டே இருங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் நமக்கு தேவை இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவை இருக்கிறது. அது எல்லாமே நம்ம என்ன செய்யலாம், இறைவன்ட்ட கேட்டு பெற்றுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், அஞ்சு நேரம் தொழு அஞ்சு நேரம் தொழுங்க, சுன்னத்தால் நஃபிலாம் வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழுங்க. நன்மையான விஷயத்தை செய்து கொண்டிருங்கள். அதாவது கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றார் உறவினருக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு, இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய சேவையெல்லாம் சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கலை சரியாக செய்யுங்க. அது மாத்திரம் இல்லாமல் தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அதாவது மற்றவங்களை பற்றி குறை பேசுகிறது, அவங்கள திட்டுறது, அடிக்கிறது, அவங்களோட பொருளை அபகரிக்கிறது, சிவ விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, சூதாடுறது, அதே மாதிரி செய்வினை செய்கிறது, கொலை, தற்கொலை, இந்த மாதிரி விஷ தீமையான விஷயங்களை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்முடைய நன்மையை அளிக்கக்கூடியது. அது மாதிரி நன்மையும் செய்து தீமையை விட்டு தவிர்த்து கொண்டுன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுடைய துவா கபூலாக இருக்கிறது காரணம் காரணம் அமையும். இன்னொரு முக்கியமான விஷயம்னா இதை மக்களுக்கு எத்தி வைக்கணும். அதான் நிமிஷம் சொன்னாங்க, நன்மையை ஏவி நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்முடைய துவா கபூலாவதற்கு நன்மையை நாமும் செய்யணும், நம்மை ஏவ வேண்டும், தீமையை விட்டு நம்ம நாம் தவிர்த்து கொள்ளணும், தீமையை தவிர்க்கிற மற்றவர்களுக்கு சொல்ல வேணும். இப்படி செய்யக்கூடியவங்க தான் வெற்றியாளர் கூட்டம். அப்படி வெற்றியாளர் கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.